Hi friends, welcome to Forward IAS. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்கன்னா திரு.வி.க. திருவாரூர் விருத்தாச்சலனார் கல்யாண சுந்தரம். சரிங்களா? அதான் வந்து விரிவாக்கம். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான தமிழறிஞர் ஃப்ரெண்ட்ஸ். இவர் இல்லாத, இவரோட கொஸ்டின்ஸ் இல்லாத கொஸ்டின் பேப்பர் இருக்காது. அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எல்லா பாயிண்ட்ஸுமே நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இவருக்கு வந்து பாயிண்ட்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக, அதனால் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக போகும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இவருடைய பெற்றோர் விருத்தாச்சலம் சின்னம்மாள். இவருடைய காலம் பார்த்தீங்கன்னா 1883 டு 1953. சரிங்களா? பிறப்பு 1883, இறப்பு 1953. கிட்டத்தட்ட 71 ஆண்டுகள் வந்து வாழ்ந்திருப்பார். இவர் எங்கே பிறக்கிறான்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு அருகில் உள்ள துல்லம் அப்படின்ற சிற்றூர். சரிங்களா? துல்லம் அப்படின்ற சிற்றூரில் தான் பிறக்கிறாரு. அது வந்து இப்போ வந்து அந்த ஊரை வந்து தண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? தற்போதைய பேர் வந்து தண்டலம். ஸோ இந்த பாயிண்ட் வந்து ஆல்ரெடி TNPSCயில் கேட்ட கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக இவருடைய கல்வி அறிவு. இவர் தொடக்க கல்வி வந்து தன்னுடைய தந்தையார்கிட்டே கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறமா தமிழ் இலக்கண இலக்கியங்களை வந்து கதிரை வேலர் அப்படின்றவர்கிட்ட கற்றுக்கிறார். சரிங்களா? கதிரை வேலர். அதுக்கப்புறமா சைவ நூல்களை வந்து மயிலை தணிகாசலம் அப்படின்றவர்கிட்ட கற்றுக்கிறாரு. சரிங்களா? சைவ நூல்களை மயிலை தணிகாசலம் அப்படின்றவர்கிட்ட கற்றுக்கிறாரு. இவருடைய மனைவி பெயர் கமலாம்பிகை அம்மையார். சரிங்களா? இவரோட மனைவி பேர் கமலாம்பிகை அம்மையார். இவர் வந்து பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு. அதில் முக்கியமான நூல்களை மட்டும் நம்ம பார்த்துடலாம். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இலங்கை செலவு, இமயமலை அல்லது தியானம், வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல். திரும்பரோட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பெண்ணின் பெருமை, தமிழ் சோலை, பொதுமை வேட்டல், முருகன் அல்லது அழகு, இலங்கை செலவு, இமயமலை அல்லது தியானம், வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல். இவருடைய அந்த செய்யுள் நூல்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா வேட்டல் வேட்டல் முடியும். அது எல்லாமே திரு.வி.க எழுதுனது தான். அதுபோக பழைய கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய அந்த சைவத்திரவு அப்படின்ற ஒரு நூல் அடிக்கடி கேட்டிருப்பாங்க. சரிங்களா? சைவத்திரவு. அடுத்த முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இவர் நடத்திய இதழ்கள். சரிங்களா? தேசபக்தன், நவசக்தி. சரிங்களா? இதெல்லாம் வந்து இவர் நடத்திய இதழ்கள். சரிங்களா? தேசபக்தன் மற்றும் நவசக்தி. காந்தியடிகள் தமிழகம் வரும்பொழுது தான் அவருடைய பேச்சை வந்து தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய அந்த பணியை வந்து திரு.வி.க தான் பண்ணியிருக்காரு. ஸோ இதுவும் முக்கியமான பாயிண்ட்டு. திரு.வி.க வந்து பேசுவது போல் எழுதுபவர், எழுதுவது போல் பேசுபவர் அப்படின்னு சொல்லி திருவிக்காவை சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா எழுத்தில் இவர் எழுதும்போது என்ன மொழி நடை இருக்கோ பேசும்பொழுதும் அதே மொழி நடை தான் வந்து இவர் பின்பற்றுவார். அடுத்ததாக வந்து இவருடைய அடைமொழிகள். சரிங்களா? தமிழ் தென்றல் அப்படின்றது இவருடைய முக்கியமான அடைமொழி. தமிழ் தென்றல் திரு.வி.க. சரிங்களா? அதுபோக இவரை ராயப்பேட்டை முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ராயப்பேட்டை இவர் வாழ்ந்த ஏரியா, அதனால் இவரை ராயப்பேட்டை முனிவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக இவர் சொன்ன அந்த மேற்கோள்கள், முக்கியமான மேற்கோள்கள் பார்த்துருவோம். அதுதான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நிறையா கேட்டிருக்காங்க, அதெல்லாம் பார்த்துடலாம். தாய் நாடு என்ற சொல் தாய்மொழியிலிருந்தே வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? தாய்நாடு என்ற சொல் தாய்மொழியில் இருந்தே வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்ததாக தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? தமிழை வளர்க்க வேண்டுமென்றால் பிற மொழியை வெறுக்க வேண்டும் என்பது பொருள் அல்ல அப்படின்னு சொன்னது திரு.வி.க. அடுத்ததாக இளைஞர்களே தமிழ் மொழியின் இழிநிலையை ஓருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஓருங்கள் அப்படின்னா நினையுங்கள் அப்படின்னு அர்த்தம். இளைஞர்களே தமிழ் மொழியின் இழிநிலையை ஓருங்கள் அப்படின்னு சொன்னது திரு.வி.க. அடுத்து நான் சொல்ல போகிற வாசகம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்ற புகழ்பெற்ற வாசகத்தை சொன்னதும் திரு.வி.க தான். சரிங்களா? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன். அதுபோக உரைநடை எழுதுவது எனது தொழில் அப்படின்னு சொன்னது திரு.வி.க. சரிங்களா? உரைநடை எழுதுவது எனது தொழில் அப்படின்னு சொன்னதும் திரு.வி.க. அடுத்தது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. சரிங்களா? பெரிய புராணத்தை பற்றி ஒன்று சொல்லியிருப்பார். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டுவது பெரிய புராணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரிங்களா? உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் புராணம் பெரிய புராணம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அடுத்ததாக தோப்பு மீனாட்சி சுந்தரனார் வந்து திருவிக்காவை பற்றி ஒன்று சொல்லியிருப்பார், அது முக்கியமானது, அதையும் பார்த்துடலாம். அவருக்கு வாய்த்த மொழிநடை மலை என ஓங்கி உயர்ந்துள்ளது அப்படின்னு சொல்லி தோப்போமி சொல்லியிருப்பார். சரிங்களா? அவருக்கு வாய்த்த மொழிநடை மலை என ஓங்கி உயர்ந்துள்ளது அப்படின்னு திருவிக்காவை பற்றி தோப்போ மீனாட்சி சுந்தரனார் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய வளர்ச்சியும் வாழ்வும் அல்லது படுக்கை பிதற்றல் அப்படின்ற நூல் எழுதுறதுக்கு வந்து மு. வரதராசனார் வந்து உதவி பண்ணியிருப்பார். சரிங்களா? இதுவும் முக்கியமான பாயிண்ட்டு. ஸோ மேடை பேச்சை பொறுத்த வரைக்கும் அறிஞர் அண்ணா அவர்களுக்கே மிகப்பெரிய முன்னோடி யாருன்னு பார்த்தீங்கன்னா அது திரு.வி.க அவர்கள் தான். உரைநடை மற்றும் மேடை பேச்சு ஆகிய இரண்டிலும் தன்னுடைய முத்திரையை அழுத்தமாக பதித்தவர் திரு.வி.க அவர்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.